உன்னிடத்திலே அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவர்களே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழ் கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன்.
போகணும்னு இருக்காது. சத்தம் விரும்பி கோழி கோழி எருசலேம்
உங்களுக்கோ மனதில்லாமலே போயிற்று. எத்தனையோ தடவை கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ளும்படி I tried.
கோழி காக்கா சத்தம் கேட்கும்.
They were my chosen. நான் தெரிந்து கொண்டவர்கள்.
பறந்து வர்ற சத்தம் கோழிக்கு தெரியும்.
நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் என்னால் சேர்த்துக் கொள்ள முடியவில்லை. என்னால் சேர்த்துக் கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன?
அம்மா சத்தம் கேட்கும்.
அவர்களுக்கு மனதில்லாமல் போயிற்று.
ரொம்ப நேரம் சவுண்ட் தெரியும்.
ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா.
அம்மா சவுண்டு கொஞ்சம் தெரியும்.
நான் சொல்லுகிறேன், தெரிந்து கொள்ளப்பட்டு சேர்த்து கொள்ளப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது, சேர்த்துக்கொள்ள நீங்கள் அனுமதிக்க வேண்டும்.
ஓடி வந்து உள்ள உள்ள ஒளிஞ்சுக்கும். வந்தா தப்பிச்சான், வராத பட்சம் என்ன செய்யும்?
அவரால் சேர்த்துக் கொள்ள முடியாதா? அவரால் நிச்சயமா சேர்த்துக் கொள்ள முடியும்.
ஒளிஞ்சிட்டு போய்
ஆனால் நீங்கள் அதற்கு அனுமதிக்க வேண்டும். It should be your priority as well.
இப்போ கூப்பிட்டாலும்
You should have a heart for it.
அதே மாதிரி கர்த்தர் உங்களை விரும்பி கூப்பிட்டாலும் நீங்க சேர்க்கணும்ல.
ஆமென் சொல்லுங்களேன். அவர் சொல்றார், எருசலேமே எருசலேமே, நான் எத்தனையோ தடவை சத்தம் ஆள் அனுப்புனேன், குரல் அனுப்புனேன், என் தீர்க்கதரிசிகளை அனுப்புனேன். நீ என்ன செய்த?
சத்தம் கொடுக்கிறார், வார்த்தை சொல்றார், வந்துரு வந்துரு.
கொலை செய்து உன்னிடத்துல அனுப்பப்பட்ட என்னுடைய சத்தத்தெல்லாம் நீ கல் எறிந்து, நான் எதற்காக உன்னை ஆள் அனுப்பி கூப்பிட்டேன் தெரியுமா?
இயேசு நீங்க சேர்ந்து கொண்டா அவருடைய வீட்டின் நன்மையால் நம்ம திருப்தியாகும்.
கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது. கோழி எதுக்காக குஞ்சுகளை கூட்டி சேர்க்குது தெரியுமா?
அல்லேலூயா.
தீங்கு வரும் முன் அவைகளை காக்கும்படி அதை கூட்டி சேர்க்கிறது.
கோழி தான் தீங்கு வரும்னு தெரிஞ்ச உடனே
ஆமென் சொல்லுங்களேன். அதான் சங்கீதம் 27ல தாவீது பாடுகிறான், தீங்கு நாளிலே அவர் என்னை கூடாரத்திலே மறைத்து.
அதே மாதிரி இயேசு உன்னுடைய தீங்கு நாளில்.